நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. கோழைக்கு எதிர்ச்சொல் வீரம். இங்கிலீஷில் coward opposite bravery or valour. இந்த இடத்துல கோழைங்கிறது பார்த்தீங்கன்னா அன்றைய நாட்களில் போரிடும் பொழுது எதிரிகளை பார்த்து பயந்துட்டு புறமுதுகிட்டு ஓடுறவங்கள தான் என்னமாங்க கோழைன்னு சொல்லுவாங்க. அதாவது சூழ்நிலைகள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வலி, வேதனை இது எல்லாம் யோசித்து பார்த்து அதை வந்து என்ன மேற்கொள்ள முடியாமல் எதிர்கொள்ள முடியாமல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து கோழைன்னு சொல்லப்படுது. இப்பேற்பட்ட மனிதர்கள் வந்து என்னென்னா பயப்படுவாங்க, சூழ்நிலைக்கு வந்து மேற்கொள்ள முடியாமல் தடுமாறுவாங்க, தைரியம் இல்லாமல் இருப்பாங்க, துணிச்சல் இல்லாமல் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டு மிரட்டுனா அழுதுருவாங்க, ஈஸியாக அவங்கள மிரட்டிடலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஓடி ஒளிகிறது தான் முதல் வேலையாக பார்ப்பாங்க, எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ள முடியாமல். இதே மாதிரி தாங்க வேதாகமத்தில் வாசிக்கிற 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்தில் சவுலை வந்து சாமுவேல் அபிஷேகம் பண்ணுகிறார் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக. ஆனால் சவுல் என்ன பண்றாரு, அந்த ராஜாங்கிற அந்தஸ்தை பார்த்து பயந்துட்டு என்ன பண்ணுவோன்னு தெரியாம தளவாடங்கள் வைத்திருக்கிற இடங்களில ஒளித்து கொண்டு அவர் இருக்கிறாரு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவரை கண்டுபிடிச்சு ராஜாவா ஏற்படுத்துறாங்க. அதே போலதாங்க 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு விரோதமாக, சவுல் ராஜாவுக்கு விரோதமாக பெலிஸ்தீன் ஆகிய கோலியாத் வந்து அவங்களுக்கு முன்னாடி நின்று சவால் விடுறாரு. என்னை எதிர்க்க ஆளே இல்லையான்னு கேட்டு சவால் விடும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கட்டும், சவுல் ராஜாவா இருக்கட்டும், பயந்து நடுங்கி ஓரமா ஒதுங்கி இருந்தாங்க, கோழை போல இருந்தாங்க. இதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள், வியாதிகள், பொருளாதாரங்கள், அதிகாரமுள்ள மக்கள், இப்படிப்பட்ட மன அழுத்தம் எல்லாம் இது மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வரும் பொழுது நம்மளால செயல்பட முடியாம தடுமாறுறோம். கடைசியில பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க முடியாம என்ன செய்யணும்னு தவிர்த்து மரணம் அடைகிற வரைக்கும் போயிடுறாங்க. இதுதான் கோழை. கோழைக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோங்க வீரம். வீரமுள்ள மக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது அன்றைய நாட்கள்ல போர் செய்யும் பொழுது எத்தனை எதிரிகளை கொல்றாங்களோ அவர்கள் பெரிய வீரர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. பிரச்சனையோ, ஒரு வேதனையோ, ஒரு சோதனையோ, ஒரு ஆபத்தோ, இல்லை வலி எது வந்தாலும் சரி, என்னால் மேற்கொள்ள முடியும், என்னால் முயற்சி பண்ணி அதை தோற்கடிக்க முடியும், சூழ்நிலையை நாங்கள் கண்டு பயப்பட மாட்டேன்னு சொல்லி எதிரிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவர்களை தான் வீரம்னு சொல்கிறாங்க. அப்படி வீரமுள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை மேற்கொண்டு ஜெயிக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க. அப்படி தோத்து போனாலும் வீரமுள்ளவர்கள் சொல்லி பேரெடுத்தவங்களாகவும் இருக்கிறாங்க. அதே போலதாங்க 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல அந்த சவுல் எப்படி ஓடி ஒளிந்தார். ஆனா இந்த இடத்துல சின்ன இளையவனான தாவீது அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோலியாத்தை எதிர்த்து நின்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார்னு சொல்லி தைரியமா வீரத்தோடு நின்று எதிரிட்டு போர் செஞ்சு, போர்னா என்னங்க, கத்தி எடுத்து வெட்டல, கூழாங்கல் கீழே கிடந்த அந்த கூழாங்கல்லை எடுத்து கோலியாத்துடைய தலையில அடிச்சு என்ன பண்ணாரு, வீழ்த்தினாருங்க. அப்ப இந்த இடத்துல அவருடைய வீரம் வெளிப்பட்டது. அதே போலதான் நம்முடைய சூழ்நிலை தாறுமாறா இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், கடன்கள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம். இது எல்லாம் பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பிடிங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிங்க. கர்த்தாவே, நீங்க இதுல இருந்து எனக்கு விடுதலை கொடுங்கப்பா, உங்களால மட்டும்தான் என்னை விடுவிக்க முடியும், உங்களால மட்டும்தான் அந்த பிரச்சனைகள்லேருந்து என்னை வெளியே கொண்டு வர முடியும், உங்களால மட்டும்தான் அந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தர முடியும்னு சொல்லி நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, அவரையே நம்பும் பொழுது, அவரையே விசுவாசிக்கும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வர முடியும். நீங்க வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும், வீரமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வீரர்களா இருப்பீங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க கோழையா இருக்கீங்களா, வீரமுள்ளவர்களா இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. சூழ்நிலை கண்டு பயந்து போறீங்களா? சூழ்நிலை எதிர்கொள்ள முடியாம சோர்ந்து போறீங்களா? துணிச்சல் உள்ளவர்களா இல்லாம இருக்கிறீங்களா? இல்ல என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார்னு சொல்லி அவரையே பிடிச்சு கொண்டு வீரமுள்ளவர்களா இருந்து அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை உறுதியா பிடிச்சு கொண்டு, ஆண்டவரே நீங்க எனக்காக இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் கொடுத்திருக்கீங்க, இதன்படியா என்னை நடத்துவீங்கன்னு சொல்லி வீரமுள்ள கிறிஸ்துவர்களா இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளிலும் ஒரு எதிர்ச்சொலை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. கோழைக்கு எதிர்ச்சொல் வீரம் என்று பார்த்தோம் ஆண்டவரே. நாங்கள் எத்தனையோ அந்த சூழ்நிலையை பார்த்து நாங்கள் கோழைகளாக இருந்திருக்கிறோம், எதிர்கொள்ள முடியாம கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாருங்கிற அந்த விசுவாசம் இல்லாம எத்தனையோ சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவர் பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடி ஒளிந்து கொண்டு இருந்திருக்கிறோம்ப்பா. அதையெல்லாம் மன்னிச்சு அதிலிருந்து விடுதலை கொடுத்து ஆண்டவரே உங்க நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக இயேசுவின் நாமத்தினால நாங்கள் முன்னேறி செல்வோம் என்கிற வீரமுடையவர்களாக நாங்கள் சென்று ஆண்டவரே எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஆண்டவரே அதிலிருந்து வெற்றி அடைந்து உங்க நாமத்தை ஆண்டவர் நாங்கள் சொல்லி செபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, சொல்லி விடுதலையாக எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால இன்றிலிருந்து நாங்கள் ஆண்டவரை கிறிஸ்துவுக்குள் வீரமுள்ள கிறிஸ்துவா இருந்து எங்களை ஆண்டவரே நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரை விடுதலை கொடுங்க. ஆண்டவர் வியாதிகள்லேருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. உங்க நாமமே உயர்ந்திருக்கட்டும். உங்க ரத்த கோட்டைகளை எங்களை மூடி வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது இது நடக்கும் அப்பா. ஏசப்பா உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஆண்டவர் உங்க நாமத்தினால பிசாசுக்கு எதிர்த்து நின்று நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக வீரமுள்ளவர்களாக மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வீரமுள்ள கிறிஸ்துவர்களாக மாறுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.